வணக்கம். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றாம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தின் போது தமிழ்நாடு உயர்கல்வி அமைச்சராக பொன்முடி பதவி வகித்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் பொன்முடிக்கு எதிராக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடர்ந்தது. இதை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியது. இதை எதிர்த்து அதிமுக ஆட்சியின் போது லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் இருவருக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்திருந்தார். இதனால் மேற்கண்ட வழக்கில் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் இருவரையும் குற்றவாளி என பிறப்பித்த உயர்நீதிமன்ற உத்தரவு மற்றும் வழங்கப்பட்ட மூன்றாண்டு சிறை தண்டனை ஆகியவற்றை இடைக்காலமாக நிறுத்தி வைத்து கடந்த பதினொன்றாம் தேதி உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து பொன்முடி மீண்டும் பேரவை உறுப்பினராக தேர்வானார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியை அமைச்சரவையில் சேர்க்க முடிவெடுத்து அது தொடர்பான பரிந்துரையை ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அனுப்பி வைத்திருந்தார். ஆனால் முதல்வர் அனுப்பிய பரிந்துரையை ஆளுநர் ஆர் என் ரவி நிராகரித்து கடிதம் அனுப்பினார். இதையடுத்து பொன்முடியை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. மேற்கண்ட வழக்கானது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட், நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி என்ன செய்கிறார் என்பது அவருக்கு தெரிகிறதா அல்லது இல்லையா? அவருக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா? ஒரு மாநிலத்தின் முதல்வர் கொடுக்கும் பரிந்துரையை ஆளுநர் எப்படி நிராகரிக்க முடியும்? அதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது. குறிப்பாக யாரை அமைச்சரவையில் சேர்ப்பது என்பது முதல்வரின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதில் ஆளுநர் எப்படி தலையிட முடியும்? அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஆளுநர் செயல்படலாமா? இந்த பிரச்சனையில் ஆளுநருக்கு ஒன்றிய அரசு தரப்பில் இருந்து ஆலோசனை கூற வேண்டும். இல்லை என்றால் கடுமையான கருத்துக்களை உச்ச நீதிமன்றத்தின் தரப்பில் இருந்து பதிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். மீண்டும் தொடர்ந்து பேசிய தலைமை நீதிபதி சந்திரசூட், பொன்முடி விவகாரத்தில் முடிவெடுக்க ஆளுநருக்கு இன்று வரை உச்ச நீதிமன்றம் கெடு வழங்குகிறது. இல்லை என்றால் உச்ச நீதிமன்றத்தின் நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும். அதனை தற்போது கூற முடியாது. மேலும் ஆளுநருக்கு நாங்களே உத்தரவு பிறப்பிக்க வேண்டிய நிலை வரும். குறிப்பாக அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு ஆளுநர் நடக்க வேண்டும் என நேரடியாக நாங்கள் உத்தரவு பிறப்பிக்க வேண்டியது இருக்கும். மேலும் ஆளுநரின் செயல்பாடு தொடர்பாக கடும் கருத்துக்களை உச்ச நீதிமன்றம் கூற வேண்டியது வரும். ஆளுநர் ஆர் என் ரவி என்ன உச்ச நீதிமன்றத்தின் சட்ட விதிகளுக்கு எதிராக விளையாடுகிறாரா என்று சரமாரி கேள்வி எழுப்பியதோடு பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கும் விவகாரத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உச்ச நீதிமன்றம் இருபத்தி நான்கு மணி நேர கெடு விதித்துள்ளது. இந்த வீடியோ வெளியிடுவதற்கு முன் கிடைத்த தகவல், சுப்ரீம் கோர்ட் உத்தரவை தொடர்ந்து நேற்று மாலை சட்ட நிபுணர்களுடன் ஆலோசனை நடத்திய கவர்னர் ஆர் என் ரவி பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்ய முன்வந்திருப்பதாக தெரிகிறது. சென்னை கிண்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் இன்று காலை பதினோரு மணிக்கு பொன்முடி பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக கவர்னர் மாளிகையில் இருந்தும் தமிழக அரசுக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. உச்ச நீதிமன்றம் வைத்த அந்த சவுக்கடிக்கு ஆர் என் ரவி அடிபணிந்தார்.